வணக்கம். இங்கே ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை, Rene Laennec stethoscope, James Watt நீராவி எந்திரம். இங்கே ஒரு ஒன் மார்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பறவைகளின் பின்புற வால் துடுப்பு போல் செயல்பட்டு திசை மாறி பறக்க உதவுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழு அன்று பனிரெண்டு நொடிகள் ரைட் சகோதரர்களில் ஒருவர் தாங்கள் சொந்தமாக உருவாக்கிய விமானத்தில் உயர்ந்த பகு பகுதியிலிருந்து சிறிது தூரம் பறந்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். கற்கண்டு மூவிட பெயர்கள், அதாவது தன்னை குறிப்பது தன்னிலை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை, இவ்விருவரையும் தவிர மற்றவற்றை மற்றவர்களை குறிப்பது படர்க்கை. தன்னை குறிப்பது தன்னிலை, முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை, இவ்விருவரையும் தவிர மற்றவற்றை மற்றும் மற்றவர்களை குறிப்பது படர்க்கை. இதையே தான் மறுபடியும் ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. அதாவது தன்மை பேசுபவர், முன்னிலைன்னா கேட்பவர், படர்க்கைனா இரண்டையும் தவிர்த்து வர்றவங்க. இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தன்மை பெயர் நாங்கள், ஒரு பொறுத்துகையில் பாருங்கள். தன்மை பெயர் நாங்கள், முன்னிலை பெயர் நீங்கள், படர்க்கை பெயர் அவர்கள். இங்கே ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மின்மினி, லூசிஃபெரேஸ் என்சைம், இறகின் தொகுப்பு சிறகு, வானவில் நீர்த்துளி எதிரொலிப்பு, காற்றுப்பைகள் பறவையின் இறகு, விண்மீன் ஹைட்ரஜன் அணுக்கள்.
இங்கே சில வினா விடைகள் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நன்றி.